Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் வெள்ளி விழா ஓடிய சத்யா மூவிஸ் தயாரித்த மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்து ரஜினி நடிப்பில் வந்த தங்கமகன் படம் மதுரை மீனாட்சி பாரடைஸ் தியேட்டரில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடி சாதனை செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்து ரஜினி நடிப்பில் வந்த பணக்காரன் படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ரஜினி நடிப்பில் வெளிவந்த பாட்ஷா திரைப்படம் மதுரை அம்பிகா தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. மேலும் கமல் நடித்த காக்கி சட்டை மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி ஐம்பது நாட்களும், ரஜினி நடித்த மூன்று முகம் படம் மதுரை நீ சினிமாவில் நூற்றி ஐம்பது நாட்களும் ஓடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னும் எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் மதுரை நீ சினிமாவில் நூற்றி அறுபத்தி ஒரு நாட்களும், இதயக்கனி மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்களும் ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.